சமீபத்தில் நடந்து முடிந்த Mukesh அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் பற்றித்தான் உலகெங்கிலும் பேச்சாக உள்ளது. அந்த அளவிற்கு உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் மிகவும் பிரம்மாண்டமாக திருமணத்தை நடத்தி முடித்திருக்கிறார் Mukesh Ambani. ஆமாம், உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்த Mukesh Ambani அவரின் வீட்டு திருமணம் இவ்வாறு நடக்கிறது. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கின்றது என்று அனைவருக்கும் தோன்றும். உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்த Mukesh Ambani அவரின் வீட்டு திருமணத்தை இவ்வாறு பிரம்மாண்டமாக செய்வது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல என மக்கள் அனைவரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் அம்பானியை விட பெரிய பணக்காரர் ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார். ஆனால் ஏன் அவர் உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடிக்கவில்லை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். Ratan Tata Tata சன்ஸின் முன்னாள் தலைவரும் மற்றும் இந்திய தொழிலதிபரும் ஆவார். இவர் Tata குழுமத்தின் தலைவராக கடந்த 1990 முதல் 2000ஆம் ஆண்டு வரை இருந்தார். கடந்த 2000ஆம் ஆண்டு இந்திய குடிமகனுக்கான மூன்றாவது உயரிய விருதான பத்ம பூஷன் மற்றும் 2008ஆம் ஆண்டு உயர்ந்த குடிமகன் விருதான பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளை பெற்றார். கிட்டத்தட்ட 29க்கும் மேற்பட்ட கம்பெனிகளை வைத்துள்ள Ratan Tata Ambani வைத்திருக்கும் கம்பெனிகளை விட அதிகமானது. இருந்த பொழுதும் Ratan Tata ஏன் பணக்காரர் பட்டியலில் இடம் பிடிக்கவில்லை என்பதுதான் அனைவருக்கும் ஆச்சரியம். இவ்வாறு Ambani குடும்பத்தை விட அதிக அளவு நிறுவனங்களை நடத்தி வரும் Ratan Tata குழுமம் உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடிக்காததற்கான காரணம், Tata தனக்கு வரும் வருமானத்தில் சுமார் 60 முதல் 65% தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடையாக அளிக்கிறார். அந்த வகையில் இவர் தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கும் நன்கொடையானது உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்திருக்கும் அம்பானியின் சொத்துக்களை விட அதிகமானது. எனவேதான் Tata உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடிக்காமல் தனக்கு வரும் வருமானத்தில் 65% ஏழை எளிய ஊனமுற்றவர்களுக்கு நன்கொடையாக அளித்து வருகிறார். இதனால் மக்களின் மனதில் அவர் பெரும் பணக்காரராக வாழ்ந்து வருகின்றார். அவர் நினைத்தால் உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடிக்கலாம். ஆனால் Tata சொத்துக்களை சேர்த்து வைக்காமல் அதனை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறார்.